உங்க ஜாதகத்துல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ, குருவும் செவ்வாவும், குரு ஒரு டிகிரியில செவ்வாய் கூட இணைந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படும். ஸோ இதை மாதிரி பார்த்தா நாங்க சனி எடுத்துப்போம். அந்த ஹாரோஸ்கோப் இருக்கிற அந்த நபருக்கு வந்து சந்திரனோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஸ்லோ ஆயிடும். அதாவது அம்மாவுக்கு சில உடம்பு பிரச்சனை வரலாம், இல்ல வீட்டுல வந்து குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை வரும், ஃபேமிலியில சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. புதன் காரகத்துவம் வந்து எப்பவுமே வந்து இன்டெலிஜென்ட், அறிவாளி, மேக்ஸ்ல வந்து நிறைய மார்க் எடுப்பாங்க. புதன் கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா, செவ்வாய் கூட நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து ஐடி படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஹோட்டல் வைப்பாங்க.
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிட சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில வேதிக் ஆஸ்ட்ரோ Malathi மாமா இன்னைக்கு சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேடம்.
எப்படி இருக்கீங்க மேடம்? கிரக யுத்தம் அப்படின்னா என்னது மேம்?
கிரகம் யுத்தம்னா ராசி கட்டத்துல வந்து நிறைய கிரகம் சேர்ந்து இருக்கிறது தான் கிரக யுத்தம். முக்கியமா வந்து செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு, சனி இந்த மாதிரி கிரகம் வந்து சேர்ந்து ஒரே ராசி கட்டத்துல அந்த வந்து சேர்ந்து இருந்தா அது கிரக யுத்தமா ஃபார்ம் ஆகும். அது வந்து ஒரு டிகிரி அளவு தான் இருக்கணும். இப்போ வந்து சந்திரன் ஒரு டிகிரி அளவுல இருந்து செவ்வாய் கூட சேருது அப்படின்னா கிரக யுத்தம் ஆகும். கிரக யுத்தத்துல வந்து வெற்றி பெற கிரகம் வந்து அதிக பாகை உள்ளது. ஸோ குறைந்த பாகை வந்து எப்பயுமே வந்து தோல்வி அடைஞ்சிரும். ஒரு டிகிரி இருக்க கிரகம் வந்து கண்டிப்பா வந்து கிரக யுத்தத்தை தோல்வி அடைஞ்சிரும். கிரக யுத்தத்துல முக்கியமான கிரகம் வந்து செவ்வாய் கிரகம் தான்.
கிரக யுத்தத்துல என்னென்ன கிரகங்கள்லாம் முக்கியமானது?
கிரக யுத்தத்துல வந்து முக்கியமான கிரகம் பார்த்தா செவ்வாய். ஏன் செவ்வாய்னா அது ரொம்ப வந்து ஒரு ஹார்ட்டான கிரகம் சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து வெற்றி அடையணும், முயற்சி பண்ணும், வெற்றி அடையணும், எதை செஞ்சாலும் போராடி அது வெற்றி அடையாம விடாது செவ்வாய் கிரகம். அது முக்கிய காரகத்துவம் என்னன்னு பார்த்தா ரத்த காரகன்னு சொல்லுவாங்க செவ்வாயை. எப்பவுமே வந்து வெற்றி அடையணும், நிறைய பணம் சேர்க்கணும், நிறைய வீடு வாங்கணும், நான் ஃபாரின் போறது, இதெல்லாம் சம்மந்தப்பட்டதுதான் செவ்வாய் கிரகம். ஸோ இது கூட வந்து மற்ற கிரகம் செவ்வாய் கூட சந்திரன் ஒரு டிகிரில சேர்ந்தா அது கிரக உத்தமா ஃபார்ம் ஆகுது. ஸோ கிரக யுத்தத்துல கண்டிப்பா ஜெயிக்க போறது வந்து நல்லா ஆளுமை பெற்ற செவ்வாய் கிரகமா தான் இருக்கும். இந்த சந்திரன் கிரகம் வந்து ஒரு டிகிரில ஜாயின் பண்றதுனால அதோட தன்மையை இழந்துரும். ஸோ தன்மை இழந்ததுனால இந்த சந்திரன் காரகத்துவம் எல்லாமே வந்து ஸ்லோ டவுன் ஆயிடும். அந்த ஹாரோஸ்கோப் இருக்கிற அந்த நபருக்கு வந்து சந்திரனோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஸ்லோ ஆயிடும். அதோட அம்மாவுக்கு சில உடம்பு பிரச்சனை வரலாம், இல்ல வீட்டுல வந்து குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை வரும், ஃபேமிலியில சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சந்திரன் சம்மந்தப்பட்டதெல்லாம் பாதிக்கும். இதுக்கு ஒரே வழி என்னன்னா சந்திரனோட காரகத்துவம் நம்ம இம்ப்ரூவ் பண்றதுதான். அவங்க வந்து முத்து அணியலாம். முத்து அணிஞ்சா அவங்களுக்கு இந்த பிரச்சனையில கொஞ்சம் கம்மியாகும்.
இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சந்திரன் சொன்னேன். அதே மாதிரி நம்ம வந்து அடுத்தது புதன் பாத்துக்கலாம். இப்போ புதன்னா மாமான்னு சொல்லுவாங்க, தாய் மாமான்னு குறிக்கும். புதன் பச்சை கலரை குறிக்கிறது. அது வந்து ஒரு இன்டெலிஜென்ட், கணக்கு தன்மை நிறைய இருக்கும், இன்டெலிஜென்டா இருப்பாங்க, எப்படி பிளான் பண்ணி எந்த வேலையை எப்படி பண்ணலாம்னு யோசிப்பாங்க. சோ இந்த மாதிரி வந்து இந்த புதன் வந்து செவ்வாய் கிரகத்தோட சேருது. ஒரு டிகிரியில புதன் ஒரு டிகிரியில செவ்வாய் கிரகத்தோட சேர சொல்ல கிரக யுத்தம் ஃபார்ம் ஆகி அந்த புதனோட தன்மை மட்டும் கம்மியாயிடும். சோ இந்த புதனோட தன்மை கம்மியானதுனா ஜாதகர் வந்து படிப்புல கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகலாம், இல்ல கணக்கு போடுறதுல கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகலாம், எல்லாத்துலயுமே ஒரு இன்டெலிஜென்ட்டா இருக்கிறதுல அதுலயும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகலாம். அதாவது இந்த புதன் சம்பந்தப்பட்டது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடும். சோ இதுக்கு பரிகாரம் பார்த்தா நம்ம நவகிரகத்துல போயிட்டு புதன் கடவுளை வந்து வழிபாட்டு பண்ணாலே போதும். சோ நான் எப்பவுமே வந்து நம்ம சேனல்ல வந்து எப்பவுமே வந்து ஈஸியான பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன். சோ புதன் பரிகாரம்னா என்ன மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பசங்களுக்கு வந்து ஃப்ரீயா ஒரு பென்சில் வாங்கி கொடுக்கலாம், ஒரு புக்ஸ், சின்ன சின்ன புக்ஸ் வந்து வாங்க முடியாதவங்களுக்கு நீங்க புக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், ஒரு கிரீன் கலர் பென்னு வாங்கி கொடுக்கலாம். கிரீன் கலர் அது வந்து புதனை சார்ந்தது, கிரீன் கலர்ன்றது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து புதன் சார்ந்ததை வந்து நீங்க வந்து நிறைய கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அந்த காரகத்துவம் இம்ப்ரூவ் ஆகி கிரக யுத்தம் இருந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போறது வந்து குரு. குருனாலே வந்து மஞ்சள் கலர். குரு நம்ம வந்து குரு ஒரு வந்து ஒரு நல்ல பொசிஷன் வச்சிருக்கோம். ஸோ அந்த காரகத்துவம் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடும். ஸோ நீங்க வந்து குரு பகவானை வழிபடணும். ஜுவல்லரி வாங்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் டஃப் ஆயிடும். எப்போ உங்களுக்கு கிரக யுத்தம் வந்து உங்க ஜாதகத்துல இருக்குதோ, நீங்க ஜுவல்லரி வாங்கலாம்னு போனாலும் அந்த இடத்துல வந்து எதனா சின்ன சின்ன தடங்கள் ஏற்படும். பணம் வருதுலயும் கொஞ்சம் தடங்கள் ஏற்படும், கல்யாணத்துலயும் கொஞ்சம் தடங்கள் ஏற்படும். அது வந்து ரொம்ப அளவுக்கு பாதிக்குதான் சொல்ல முடியாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்க ஜாதகத்துல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ, குருவும் செவ்வாவும், குரு ஒரு டிகிரியில செவ்வாய் கூட இணைந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு உங்களுக்கு வாழ்க்கையிலே ஏற்படும். சோ இதை மாதிரி பார்த்தா நாங்க சனி எடுத்துப்போம். சனி கூட வந்து செவ்வாய் சேருது அப்படி வச்சுன்னா, நான் கிரகம் வெற்றி பெற்று கிரக யுத்தத்துல செவ்வாய் வெற்றி பெற்று உங்களுக்கு வந்து ஃபாரின் போறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். ஆனா அதுல ஒரு வந்து குடும்பத்தை விட்டுட்டு போறது அமைப்பு இருக்குல்ல, குடும்பத்தை விட்டு போறது ஒரு பிரிவினை தருது. சோ மறதி, அடிக்கடி மறதி ஆகுறது, உங்க ஷைனிங்கா இப்போ நம்ம வந்து பாடி ஷைனிங்கா இல்லாம கொஞ்சம் ஸ்லக்கிஷ் ஆகும், ஸ்லக்கிஷா ஒரு கலர் சேஞ்சஸ், ஒரு ஸ்கின் டோனே மாறுது. இந்த மாதிரிலாம் வந்து கிரக யுத்தத்தினால நிறைய ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுக்கான பரிகாரம் பார்த்தா சனிக்கிழமை போயிட்டு சனி பகவானை வழிபடுறதுதான், சனி ஓரையில வழிபடுறது சிறந்த பலனும் தரும் உங்களுக்கு.
இப்போ நீங்க படிப்பு சம்பந்தமா சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி வேலைக்கு என்னென்ன பரிகாரம் அதெல்லாம் சொல்றீங்க?
இப்போ வேலைக்கு நீங்க கேட்டீங்கன்னா, வேலைக்கு வந்து நீங்க எப்பவுமே வந்து தொழில்காரங்க வந்து சனி தான் பகவான் தான் சொல்லுவாங்க. சோ சனி பகவான் வழிபட்டாலே போதும். தொழில்காரங்கன்னு சனி, சனி பகவானை வழிபட்டு பிளாக் கலர் ட்ரெஸ் இல்ல பிளாக் கலர் கர்ச்சீஃப் உங்க பேக்ல வச்சுருந்தா போதும். நீங்க எள்ளு வந்து எள்ளு தானமா கொடுக்கலாம், எள்ளு தானமா கொடுக்கலாம். இல்ல சாப்பாடு தயிர் சாதத்துல எள்ளு கலந்து காக்காய்க்கு வைக்கிறது, இல்ல ஏழைங்களுக்கு உணவு அளிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பரிகாரமா அமையும்.
கிரக யுத்தத்துக்கும் கிரக யோகத்துக்கும் ஏதாவது டிஃபரன்ஷியேட் இருக்கா சொல்லுங்க.
இருக்குமா. இப்போ கிரக யுத்தம்னா செவ்வாய் கூட சந்திரன் ஒரு டிகிரியில சேருது. அதாவது உதாரணத்துக்காக நான் சந்திரன் சொல்லியிருக்கேன், ஓகேவா? அதே மாதிரி செவ்வாய் கூட புதன் ஒரு டிகிரியில சேருது, செவ்வாய் கூட குரு சேர்றது ஒரு டிகிரியில, செவ்வாய் கூட சனி ஒரு டிகிரியில சேருது, செவ்வாய் கூட சுக்கிரன் ஒரு டிகிரியில சேருது. இதெல்லாம் வந்து கிரக யுத்தம். இது கூட ஒரு டிகிரி, இப்போ வந்து சந்திரன் மட்டும் சேராம குருவும் சேர்ந்தும் சேரலாம். ஓகே, ஒரு டிகிரியில மட்டும் நிறைய கிரகம் சேர்ந்தும் சேரலாம். வெறும் செவ்வாய் இல்லாம மத்த செவ்வாயும் சந்திரன் இல்லாம மத்த கிரகமும் சேரலாம். சேர்ந்தாலும் இந்த அமைப்பு தான் சொல்லுவாங்க, கிரக யுத்தம் சொல்லுவாங்க. இப்ப மோஸ்ட்லி பாதிக்கப்படுறது என்னன்னா, ஒரு கட்டத்துல வந்து நிறைய கிரகம் செவ்வாய் கூட வந்து சேருது, அதுவும் ஒரு டிகிரியில சேருதுன்னா கிரக யுத்தம். இதனால பாதிப்புகள் உண்டாகும். பரிகாரம் நம்ம சின்ன சின்ன பரிகாரம் செஞ்சுக்கலாம். சோ நிவர்த்தி ஆயிடும் அதனால. இப்போ இதே யோகம், யோகம்னா என்ன? செவ்வாய் கூட சந்திரன் சேருது, சந்திர மங்கள யோகம் சொல்லுவாங்க. சோ உங்களுக்கு வந்து அது நல்ல பெனிஃபிட் தான் தரும் உங்களுக்கு கண்டிப்பா. உங்களுக்கு வீடு வாங்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, குடும்பத்துல வந்து சுபிட்சம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த செவ்வாயும் சந்திரனையும் நீங்க சேர்த்து வச்சு பார்க்கணும். செவ்வாயோட காரகத்துவம் என்னதுன்னு பார்க்கணும். சோ செவ்வாயோட காரகத்துவம் வந்து ஒரு சூடான கிரகம், வெற்றியை கொடுக்கும், ஆளுமை தரும், இது மாதிரி. சோ நீங்க வந்து அது கூட சந்திரனை சேர்த்து வச்சு பார்த்தா என்ன, தாய் கிரகம், தாயை குறிக்கும் இந்த கிரகம். பிறகு வந்து குடும்பத்துல வந்து ஒற்றுமை, பாசம், அன்பு, இதெல்லாம். மற்றபடி அரிசி, பச்சரிசி, பால் இதெல்லாம் சொல்லுவாங்க. சோ நான் முக்கியமானது வந்து உங்களுக்கு சொல்றேன். குரு வந்து சந்திரன் கூட ஒரு டிகிரியில் சேராம அதிகமான டிகிரியில சேர்ந்திருக்கு. அப்போ அது வந்து குரு மங்கள யோகம் சொல்லுவாங்க. இதனால வந்து நிறைய ஜுவல்ஸ் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய பணம் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, திருமணம் வந்து தடையில்லாம நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கிரக யுத்தத்தினால என்னென்ன ராசிக்கெல்லாம் பாதிக்கப்படுமா?
இப்ப கிரக யுத்தத்தினால பாதிக்கப்பட ராசி மெயினா பார்த்தா செவ்வாய் சம்பந்தப்பட்ட ராசி. செவ்வாய் எங்கெல்லாம் நமக்கு சம்பந்தம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னா மேஷம், விருச்சகம், ஏன்னா அது ரெண்டுமே ஆட்சி வீடு. சிம்மம் அது நட்பு வீடு, மகரம் உச்ச வீடு, செவ்வாய்க்கு உச்ச வீடு. சோ ஓகே, அதை பார்த்துட்டு கும்பம் பார்த்தீங்கன்னா சமமா இருக்கு செவ்வாய். இந்த மேஷம், விருச்சகம், சிம்மம், மகரம், கும்பம் இந்த இடத்துல கிரக யுத்தம் நடந்துச்சுன்னா அது ரொம்ப அதிகமான வந்து தீங்கு தரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அது கூட சேர்ந்திருக்க செவ்வாய் கூட சேர்ந்திருக்க கிரகம் வந்து காரகத்துவத்தை இழந்துரும். இப்ப ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி செவ்வாய் சந்திரன் கூட சேர்ந்தா சந்திரனோட கேரக்டர் ஃபுல்லாவே ஸ்பாயில் ஆயிடும். அது வெளியில தெரியவே தெரியாது. செவ்வாயோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும்.
சந்திரன் கிரக யுத்தத்துல இருந்தா என்ன பலன் சொல்லுங்க மேம்.
இப்ப சந்திரன் வந்து கிரக யுத்தத்துல இருக்குது ஒரு ஜாதகருக்கு. அந்த ஜாதகர் வந்து எல்லா வீட்டுல இருக்க எல்லா தன்மையும் இழந்துருவாரு. வீட்டை சரியா கவனிக்க முடியாது. வீட்டுல வந்து பொருளை வந்து தானியங்கள் சொல்லலாம், அரிசி பருப்பு இதெல்லாம் கரெக்டா வாங்கி செய்ய மாட்டாரு. எல்லாமே குழந்தைங்க கூட பாசமா இருக்க மாட்டாங்க. தாய்க்கு அடிக்கடி உடம்பு சரியாம ஆகும். இந்த மாதிரி வீட்டு சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து டேமேஜ் ஆகும். அது மட்டும் இல்லாம வாகனம் சொல்ல காரு, பைக்கு இந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த எல்லா காரகத்தும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடும். அடிக்கடி ரிப்பேர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சந்திரனும் செவ்வாயும் இணைந்து இருந்தா, ஒரு டிகிரி சந்திரன் வந்து இணைந்து இருந்தா இந்த மாதிரி டேமேஜஸ் நிறைய வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ புதன் பத்தி சொல்ல முடியுமா?
மேடம், புதன் பத்தி நீங்க கேட்டிருக்கீங்க. புதன் வந்து படிப்பு கிரகம்னு சொல்லுவாங்க. சோ புதன் வந்து எப்பயுமே ஒரு இன்டெலிஜென்ட்டான பவர் சொல்லுவாங்க. புதன் காரகத்துவம் வந்து எப்பயுமே வந்து இன்டெலிஜென்ட், அறிவாளி, மேக்ஸ்ல வந்து நிறைய மார்க் எடுப்பாங்க. புதன் கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா, செவ்வாய் கூட நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து ஐடி படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஹோட்டல் வைப்பாங்க. ஹோட்டல்ல வந்து சிறந்த விளங்கத்துக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஹோட்டல் பிஸ்னஸ் அவங்களுக்கு செட் ஆகும். ஸோ யாருக்காச்சும் ஒருத்தர் கிரக யுத்தம் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த சந்திரனுக்கான பரிகாரத்தை பண்ணீங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் அப்புறமா பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு அது வந்து சாஃப்டா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐடி பிஸ்னஸும் வந்து சில டைம் வந்து ஐடி பிஸ்னஸ் அடிக்கடி சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு கம்பெனில இருந்து இது சேலரி வரல, இல்ல ஏதோ ரிசெஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க, ஜாப் கிடைக்கல, வெளியில போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க அந்த கிரக யுத்தத்துல உங்க ஜாதகம் இருந்துச்சுன்னா புதனுக்கான பரிகாரம் பண்ணீங்கன்னா நீங்க வந்து அந்த ஐடி ஃபீல்ட்ல வந்து நல்லா வரலாம். ஸ்ரீ அயகிரா டெம்பிள்ஸ் அது திருவந்திபுரத்துல இருக்கு. அங்க போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அங்க ஏலக்காய் வந்து ஏலக்காய் மாலை வாங்கி கொடுத்து நீங்க பண்ணுங்க. அந்த ஹயக்ரீவா வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த புதனோட காரகத்துவம்லாம் இம்ப்ரூவ் ஆகும். செவ்வாயும் புதனும் கொஞ்சம் வந்து அந்த கிரகத்துல கம்மியாகி நல்ல பலனை தரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க குழந்தைங்க கண்டிப்பா வந்து நல்ல மார்க் எடுத்துட்டு ஒரு ஃபாரின் போறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
செவ்வாய் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம செவ்வாய் வந்து மேஜரா இருக்கு. செவ்வாய் தான் ரொம்ப மேஜர். அதோட பார்ட்டிசிபேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. செவ்வாயே வந்து கிரக யுத்தத்துல இருக்குன்னா செவ்வாய் தான் கட்டாயமா அந்த கிரக யுத்தத்தை ஜெயிப்பாங்க.
வேற எந்த கிரகம் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. இதே செவ்வாயோட பாகை வந்து எப்பயுமே வந்து கிரக யுத்தத்துல ஜெயிக்கிற பாகை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். குறைந்த பாகை இருக்கிறது வந்து பாகை சொல்லலாம், இல்ல அதோட கம்மியா இருக்குது விகலை சொல்லுவாங்க. இது ரொம்ப குறைஞ்சு இருக்கு. அந்த கிரகம் வந்து கிரக யுத்தத்துல தோத்துதான் போக முடியும். சோ செவ்வாய் வந்து பலம் அதிகம். அதனால நீங்க கிரக யுத்தம் கண்டிப்பா அதுதான் வந்து வின் போகும், மோஸ்ட்லி வின் போகும் பண்ணும்.
என்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு மேரேஜ் வந்து டிலே ஆயிட்டே இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஏதாவது வந்து இந்த சுக்கிரன் ஆதிக்கம் ஏதாவது இருக்குமா இந்த கிரக யுத்தத்துல? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எக்ஸாக்டா அப்படி சொல்ல முடியாது. நம்ம வந்து இந்த கிரக யுத்தத்தை பத்தி மட்டும் பார்த்துட்டு அவருக்கு ஏன் மேரேஜ் டிலே ஆச்சுன்னு சொல்ல முடியாது. ஸோ ஜென்ரலா இப்ப நம்ம கிரக யுத்தத்தை பேசுறதுனால அதை பத்தி நான் சொல்றேன். இப்ப செவ்வாய் கூட சுக்கிரன் வந்து இணைஞ்சிருக்கு, ஒரு டிகிரில சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா மேரேஜ் வந்து கண்டிப்பா டிலே ஆயிட்டே தான் இருக்கும். அவருக்கு வந்து மோஸ்ட்லி வந்து சுக்கிரன்னாலே வந்து நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அவருக்கு கண்டிப்பா வந்திருக்கும். ஏன்னா ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் லவ் பண்ணிருப்பாரு, அதை ட்ரா பண்ணிட்டு இன்னொன்னு ட்ரை பண்ணிருப்பாரு, வீட்டுல இன்னொன்னு பார்த்திருப்பாங்க, புதுசா ஒண்ணு பார்த்திருப்பாங்க. ஸோ அவர் வந்து எதை தேர்ந்தெடுக்கணும் அதை ஒரு கன்ஃபியூஷன் தான் வரும். ஸோ இதெல்லாத்துக்கும் காரணம் வந்து செவ்வாய் கூட சுக்கிரன் வந்து ஒரு டிகிரில வந்து அவர் ஜாதகத்துல இணைந்து இருக்கலாம். ஸோ அந்த ஜாதகத்தை பார்த்தாதான் என்னால கரெக்டா சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை லவ்ல பிரச்சனை வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அப்புறம் கல்யாணம் ஆனாலும் பிரச்சனை வரும். கல்யாணம் ஆனாலும் சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டே இருக்கும். இதுக்கு என்ன பலன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து சுக்கிரன் வழிபாடு பண்ணணும். சுக்கிரன் வழிபாடுனா என்ன அப்படி கேட்டா, வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரன் ஓரையில நீங்க பால் பாயாசம் வச்சு வழிபடலாம். கற்கண்டு கோயிலுக்கு போயிட்டு கற்கண்டு வந்து யாருக்கு அந்த மேரேஜ் ப்ராப்ளமா இருக்கோ கற்கண்டு வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கற்கண்டு கொடுக்கலாம். ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து கற்கண்டு ரொம்ப பிடிக்கும். சுக்கிரன் பகவான் இருக்க நவகிரக சுக்கிர பகவானுக்கு நீங்க அந்த பட்டு துணி இருக்கும், வெள்ளை பட்டு துணி இருக்கு, அதை நீங்க வந்து கொடுத்துட்டு அதை ஐயர்கிட்ட கொடுத்து நீங்க போட்டு விட சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். சுக்கிரனுக்கு வந்து நீங்க மல்லிப்பூ மாலை கொடுங்க, அதை போட்டு அணிவீங்க. வெள்ளிக்கிழமை போயிட்டு மல்லிப்பூ மாலை போடுங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தா அந்த மேரேஜ் டிலே ஆகுறது வந்து கொஞ்சம் கம்மியாகி சீக்கிரமா வந்து திருமணம் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அதாவது ஒரு கிரகம் கம்மியாகுதுன்னா அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை இம்ப்ரூவ் பண்ணணும். நான் சொன்ன வழி எல்லாமே வந்து சுக்கிரனை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக சொல்லியிருக்கேன். சுக்கிரன் பகவானை டெய்லி வழிபடணும். வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணி விளக்கேத்தி யாருக்கு இந்த கிரகம் யுத்தம் இருக்கோ, சுக்கிரன் யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ ஜாதகத்துல, அதாவது சுக்கிரன் செவ்வாய் அது கூட வந்து சுக்கிரன் ஒரு டிகிரில இருக்கு, ஒரு அதுவும் ஏழாம் பாவத்துல இருக்கு அப்படின்னா கட்டாயம் பாதிக்கப்படும். அவன் அந்த ஜாதகக்கார வந்து வெள்ளிக்கிழமையில ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரை காலையில இருக்கும். வெள்ளிக்கிழமையில காலையில 6:30 மணி 6:15 ஸ்டார்ட் ஆகும். 6:30 மணில இருந்து 7:15 வரைக்கும் நீங்க அந்த சுக்கிரன் பகவானை வழிபடணும்.
எப்பவுமே சுக்கிரன் வந்து வழிபடுறது வந்து ரொம்ப அவங்க ஃபர்ஸ்ட் தன்னை தானே சுத்தமா இருக்கணும், ரொம்ப கிளீனா இருக்கணும், பாக்குறதுக்கு ரொம்ப வந்து ஒரு நீட்னஸ் இருக்கணும். எந்த ட்ரெஸ் போட்டாலும் அதுல நீட்டா இருக்கணும், பெர்ஃபெக்டா இருக்கணும். இப்படி எல்லாம் பண்ணாதான் அந்த சுக்கிரன் பகவானோட அருள் வந்து கிடைக்கும். சீக்கிரமா மேரேஜ் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது இன்னொரு பரிகாரம் என்னன்னா, கல்யாணம் ஆகாத பெண்கள் இருப்பாங்க, அதாவது குடும்பத்துல வந்து வசதி இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உங்களால முடிந்த உதவி எவ்வளவு முடிஞ்சதோ பரவாயில்ல, அதை உதவி பண்ணி நீங்க அந்த கல்யாணத்தை வந்து கொஞ்சம் அதெல்லாம் உங்க பார்ட் போட்டு, உங்க பாட்டு காசு பணம் போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இல்ல நீங்க அதுல ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணாதான் போதும், உங்களுக்கு சுக்கிரன் பகவான் ஆசீர்வாதம் கிடைச்சி இந்த கிரக யுத்தம் இருந்தாலும், உங்க ஜாதகத்துல கிரக யுத்தம் இருந்தாலும் கண்டிப்பா வந்து நெகட்டிவ் எஃபெக்ட் அவ்வளவா கொடுக்காம உங்களுக்கு பாசிட்டிவான எஃபெக்ட் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு.